வணக்கம் சார்.
வணக்கம்.
20ஸ்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஆர்வம் காமிக்கிறாங்க. பட் ஆனா வந்து SIPல பண்ணணுமா இல்ல லம்சமா பண்ணணுமான்ற ஒரு சந்தேகம் அவங்களுக்கு இருக்கு. எதுல பண்ணா அவங்களுக்கு வந்து ஒரு பெஸ்டான ரிட்டர்ன் எதிர்பார்க்க முடியும் சார்?
இது ரெண்டுத்துலயும் பெஸ்ட் எதுன்னு பார்க்க முடியாது. அப்பப்போ அவங்கவுங்க கையில எவ்வளோ கேஷ் இருக்கோ ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ மாதம் மாதம் என்னால் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை எடுத்து வைக்க முடியும் அப்படிங்கிறவங்களுக்கு தாராளமாக அவங்க SIP போகலாம். இல்லை வருஷ கடைசியில் மார்ச் மாதம் இல்லை மே மாதம் இந்த மாதிரி எனக்கு போனஸ் வருது அப்படிங்கிறவங்களுக்கு என்னால் மாதம் மாதம் எடுத்து வைக்க முடியாது, ஸோ வர்றதுக்கும் போகிறதுக்கும் எனக்கு சரியா இருக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கரெக்டாக இருக்கும். ஸோ இது வந்து லம்சமா எஸ்ஐபியாங்கிறது அவங்க அவங்களுடைய சுச்சுவேஷனை பொறுத்து.
சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது உங்களுக்கு தௌசண்ட்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ் இருக்கு. இப்போ 45 AMCல 1386 ஃபண்ட்ஸ் கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எந்த ஃபண்டை நம்ம சூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு டவுட், ஒரு சந்தேகம் வருது இல்லை, எப்படி நம்ம வந்து ஃபண்ட் சூஸ் பண்ணணும்?
ஃபண்டை நீங்கள் சூஸ் பண்ணுறதோ இல்லை மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ உங்களுடைய ரிஸ்க் ஆப்படைட்டை பொறுத்து இருக்கு. உங்கள் ரிஸ்க் ஆப்படைட் எதை பொறுத்து இருக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஏஜை பொறுத்து இருக்கணும். எவ்வளோ நான் வந்து மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறது 100 மைனஸ் my age. இப்போ என்னோட ஏஜ் வந்து 25 அப்படின்னா 100 மைனஸ் 25, பாக்கி 75% தான் நீங்கள் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும். அந்த மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது அந்த 75%லயே நீங்கள் மூணாக பிரித்து small cap, large cap, mid cap, இது மூணுத்துல இன்வெஸ்ட் பண்ணணும். பாக்கி இருக்கிற 25ல 15% நீங்கள் லிக்விட் ஃபண்ட்ஸோ இல்லாட்டி கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ற ஃபண்டுலையோ போட்டுட்டு பாக்கி இருக்கிற 10% வந்து கண்டிப்பா கோல்டுல போடணும்.
இப்போ இந்த ரீபேலன்சிங் த போர்ட்ஃபோலியோ அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டா சார்? ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து ஒரு ஃபண்ட் சூஸ் பண்ணுறோம். அந்த ஃபண்ட்லேயே நம்ம கடைசி வரையும் நான் ஒரு 10 வருஷத்துக்கு ஸ்டிக்காக இருக்கிறது ஒரு நல்ல அப்ரோச்சா, இல்லை எவ்ரி இயர் இல்லை எவ்ரி மந்த் வந்து ஒரு ரீபேலன்சிங்கிறது நம்ம பண்ணணுமா? அப்படி மந்த்லி பண்ணக்கூடாது நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணுவாங்க. பட் இருந்தாலுமே வந்து ஒரு நியூ இன்வெஸ்டர்ஸ்க்கு அந்த மாதிரியான கேள்விகள்லாம் வருது.
இப்போ ரீபேலன்சிங்னு பார்த்தீங்கன்னா எப்பப்பெல்லாம் மார்க்கெட்டு இறங்கியிருக்கோ இல்லை எப்பப்பெல்லாம் மார்க்கெட் ஏறி இருக்கோ அப்பப்போ நீங்கள் ப்ராஃபிட்டை புக் பண்ணிடுறது நல்லது. இப்போ மார்க்கெட் இறங்குற சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு அதிகமாக இருக்கும். ஸோ கோல்டு அதிகமாக இருக்கும் பொழுது உங்களுடைய கோல்டு எக்ஸ்போஷர் உங்கள் டோட்டல் போர்ட்ஃபோலியோவில் 10%க்கு மேலே தாண்டி இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அதில் 30% ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க அந்த கோல்டு ஏறி. ஸோ பாக்கி இருக்கிற 20% சேல் பண்ணிட்டு அந்த காசுக்கு ஷேர்ஸ் எல்லாம் இறங்கியிருக்கும் இல்லையா, அந்த ஷேர்ஸ் நீங்க தாராளமாக வாங்கலாம். எப்படி பார்த்தாலும் கோல்டோட எக்ஸ்போஷர் வந்து உங்களுடைய டோட்டல் போர்ட்ஃபோலியோ வேல்யூல 10% தாண்டவே கூடாது. ஒரு சில சமயம் பார்த்தீங்கன்னா 100 மைனஸ் ஏஜ் ஃபார்முலான்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஈக்விட்டிலையும் அதிகமாக இருக்குது வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி எப்போ அதிகமாக இருக்கோ அது எல்லாத்தையுமே சேல் பண்ணிட்டு எப்பவுமே அந்த போர்ட்ஃபோலியோவை உங்க ஏஜுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வச்சுக்கிறது it's very important. இதை தான் நம்ம ரீபேலன்சிங் த போர்ட்ஃபோலியோன்னு சொல்லுவோம்.
சார், இப்போ ரீபேலன்சிங் த போர்ட்ஃபோலியோ பற்றி நான் கேட்கும்போது நீங்கள் சொன்னீங்க ஏஜுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ரீபேலன்ஸ் பண்ணணும் அப்படின்றீங்க. இப்போ எவ்ரி இயர் நமக்கு வந்து வயசாகுது இல்லையா? இப்போ நம்ம வந்து இப்போ 35னா நெக்ஸ்ட் இயர் 36 அப்படின்ற மாதிரி. அப்போ ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து போர்ட்ஃபோலியோவை ரீபேலன்ஸ் பண்ணணும்னு சொல்றீங்களா?
இல்லை, 1%லாம் அது ஒண்ணுமே இல்லை மார்க்கெட்ல. ஸோ ஒன்ஸ் இன் 5 இயர்ஸ் இல்லாட்டி மார்க்கெட்டு எப்பப்பெல்லாம் டவுனாக இருக்கோ கோல்டு அப்போ தாராளமாக ஏறி இருக்கும். ஸோ ஒன்று மார்க்கெட்டு டவுன்ல இருக்கும் பொழுது, இல்லாட்டி ஒன்ஸ் இன் 5 இயர்ஸ்.
சார், இப்போ SIP பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம், SWP systematic withdrawal plan பற்றியும் பேசியிருக்கோம், STP பற்றியும் நம்ம பேசியிருக்கோம். இப்போ இன்னொரு புது கான்செப்ட் வந்திருக்கு, SEPன்னு சொல்கிறாங்க, சிஸ்டமேட்டிக் எக்ஸிட் பிளான் அப்படின்னு. நீங்கள் எந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும், எஸ்பெஷலி மியூச்சுவல் ஃபண்ட்ல கூட எந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் நீங்கள் வந்து எப்போ மார்க்கெட்லேருந்து எக்ஸிட் ஆகணும் அப்படின்றத தெரிஞ்சு இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த SET அப்படின்றது வந்து எப்படி ஒர்க் ஆகுது? அது பாசிபிளா நம்ம வந்து 10 வருஷம் கழிச்சு நான் எக்ஸிட் ஆயிடணும் அப்படின்னு நான் இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடியே வந்து தீர்மானிக்க முடியுமா?
SIP வந்து உங்களுக்கு எப்போ யூஸ் ஆகும் அப்படின்னு சொன்னால், if you have financial goals, ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு நான் ஒரு 40 லட்ச ரூபாய்க்கு கார் வாங்க போகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் இப்போலேருந்தே பிளான் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரீங்க. இன்னொரு 5 இயர்ஸில் நான் ஒரு 40 லட்சத்துக்கு கார் வாங்கணும், இன்னொரு 10 இயர்ஸில் 1 க்ரோருக்கு நான் வந்து வீடு வாங்கணும். இந்த மாதிரி உங்களுடைய ஃபைனான்சியல் கோல்ஸை வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா அப்போதான் இந்த சிஸ்டமேட்டிக் எக்ஸிட் பிளானுங்கிறது உங்களுக்கு சரியா இருக்கும். இதே systematic exit plan it might go the other way. கரெக்டாக அந்த 5 இயர்ஸ்ல நீங்க கேஷ் எடுக்க போகும் பொழுது அப்போ மார்க்கெட் ரொம்ப டவுன்ல இருந்ததுன்னா இந்த case it will affect your exit plan. So இந்த சிஸ்டமேட்டிக் எக்ஸிட் பிளானுங்கிறது it's not practically viable அப்படின்னு சொல்லுவோம். அது ஏன்னா you never know. இப்போ சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளான்னா உங்களுக்கு மாசம் மாசம் அந்த அமௌண்ட் தேவை, அந்த அமௌண்ட் நீங்க எடுத்தே ஆகணும். பட் இப்போ கார் வாங்குறது வீடு வாங்குறது அப்படின்னா இப்போ மார்க்கெட் வந்து டவுன் ஆயிருக்கு அப்படின்னும் பொழுது you can wait for one more year. இல்லாட்டி கோல்டை வித்து ஷேர்ஸ் வாங்கி மறுபடியும் மார்க்கெட் ரெக்கவர் ஆகும் பொழுது தாராளமாக அதை நீங்க வித்துட்டு உங்களுக்கு தேவையான ஃபைனான்சியல் கோல்ஸை அட்டைன் பண்ணிக்கலாம்.
சார், இப்போ ஆங்கிலத்தில் கூட ஒரு கோட் இருக்கு. சொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, investment is not to save money but to increase money அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒன்று வந்து ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி, அப்புறம் கரேஜ் அப்படின்றது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ்க்கு இது ரெண்டும் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இப்போ இந்த ரெண்டும் நமக்கு வந்து வேணும் அப்படின்னா ஒரு இன்வெஸ்டர் என்ன செய்யும்?
இப்போ இந்த சேயிங் நீங்க சொன்னீங்க, அந்த சேயிங் படி பார்த்தோம்னா நமக்கும் வெளிநாட்டு மக்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, நமக்கும் ஒரு பெரிய இன்வெஸ்டாருக்கும் இல்லை ஒரு பெரிய பணக்காரங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு சொன்னா, middle class is seeing the money as God, ஒரு கடவுளா பார்க்குறாங்க. வேறஸ் பணக்காரங்களா இருக்கட்டும், லார்ஜ் இன்வெஸ்டர்ஸா இருக்கட்டும், they are seeing money as an instrument. அதாவது என் பணத்தை வந்து பெருக்கிறது தான் உன்னோட வேலை. Money is just an instrument of exchange. Money தந்து நான் ஒரு பொருள் வாங்குவேன், ஒரு பொருளை தந்து நான் வந்து மணி வாங்குவேன். ஸோ அப்படிதான் அவங்க பார்க்கறாங்க, பணக்காரங்க பார்க்கறாங்க. அப்படி பார்க்கறதுனால there is no sentimental attachment to it. இப்போ நமக்குன்னா ஒரு கடவுள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த கடவுளை பார்த்து பயப்படுறோம். ஸோ நாம வந்து பணத்துக்கு அடிமையாகிறோம். நாம பணத்துக்கு அடிமையாகும் பொழுது அந்த பணத்தை வந்து உங்களால முழுசா யூஸ் பண்ண முடியாது. வேறஸ் பணக்காரங்களை பார்த்தீங்கன்னா பணம் அவங்களுக்கு ஸ்லேவ்னு நினைப்பாங்க. ஒரு ஸ்லேவ், அடிமை.
அடிமை.
24 மணி நேரமும் நீ எனக்காக வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில இருப்பாங்க. ரெண்டாவது பாயிண்ட் நீங்க சொன்னீங்க, கரேஜ் அண்ட் ரிஸ்க். இப்ப அந்த கரேஜ்ன்றது நிறைய பேருக்கு அசட்டு தைரியமா இருக்கு. அதாவது ஒரு இப்ப மார்க்கெட்ல என்னென்ன ரிஸ்க் இருக்கு அப்படின்னு தெரியாமலே இறங்கிடுறாங்க. அது first time is always a success, எல்லாருக்குமே சக்சஸ் ஆயிடும். அந்த ஃபர்ஸ்ட் டைம் சக்சஸ் ஆகும் பொழுது நம்ம மண்டைக்கு ஏறி எவ்வளவு ஒரு ரிஸ்க் நாம எடுக்கணும் அப்படிங்கிறத மறந்துடுறோம். இப்போ ஒரு 100 ரூபாய் இன்வெஸ்ட் பண்றோம், அந்த 100 ரூபாயில ஒரு 10 ரூபா போயிடுச்சு, you lost 10%. இப்போ அதை நீங்க ரெக்கவர் பண்ணணும்னா you have to earn 15%. இதை யாருமே கால்குலேட் பண்றது இல்லை. People are not taking any calculated risk. YouTube பார்க்குறாங்க, சரி ஓகே இவரு பெரிய ஆளு, இந்த ஷேர் சொல்றாரு, நம்ம வாங்குவோம். அப்புறம் இன்ஸ்டாகிராம் பார்க்குறாங்க, இவங்க ஃபேமஸ் செலிபிரிட்டி, இந்த ஷேர் வாங்குவோம் அப்படின்னு தான் வாங்குறாங்களே தவிர தன்னோட சொந்த சைட்லேருந்து ஒரு ரிசர்ச்சோ, என்னோட வயசுக்கு என்னோட ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு என்னால எவ்வளவு ரிஸ்க் எடுக்க முடியும் அப்படிங்கிறத நிறைய பேர் பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த அசட்டு தைரியம் தான் வெரி டேஞ்சரஸ்.
சார், இப்போ நம்ம ஒரு கோல்டையும் மியூச்சுவல் ஃபண்டையும் ஒரு கம்பேரிசனுக்காக எடுத்துக்கிட்டா கூட, நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டில் போட்டால் கூட உங்களுக்கு 13 to 14% on ஆவரேஜாக ரிட்டர்ன் வர்றது மாதிரி தகவல் சொல்கிறீங்க.
பட் கோல்டை பொறுத்தவரையில 10 இயர்ஸ் ஆவரேஜ் ரிட்டர்ன்றது ஒரு 10% அப்படி தான் இருக்கு. அப்படின்றப்ப மக்களை பொறுத்தவரையில மியூச்சுவல் ஃபண்டை காட்டிலும் தங்கத்துல அதிகமா முதலீடு பண்ணுவதற்கு என்ன காரணம்?
தங்கம் is stable, ஓகேவா? Stable investment. எல்லாரும் எந்த குதிரை மேல ஏறுவாங்க? ஒரு அமைதியா இருக்க குதிரை மேல ஏறுவாங்களா? ஸ்டாண்டர்ட் ஸ்பீட்ல போறதுல ஏறுவாங்களா? இல்லாட்டி ரொம்ப சண்டித்தனம் பண்றது மேல ஏறுவாங்களா? ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது சண்டித்தனம் பண்ற குதிரை. விஷயம் தெரிஞ்சவங்க தான் அதுல ஏற முடியும். இப்போ நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 2500 வருஷத்துக்கு மேல gold is a stable investment. நான் கோல்டுல பணத்தை போட்டா எனக்கு லாஸ் வராது. லாபம் வராம இருக்கலாம், ஆனா எனக்கு லாஸ் வராது. வேற மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டேன்னா எனக்கு லாபமும் வரும், எனக்கு நஷ்டமும் வரும். எவ்வளவு லாபம் வந்தாலும் எனக்கு அதுக்கு கவலை இல்லை. நான் போட்ட காசு எனக்கு லாஸ் ஆச்சுன்னா எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த கோல்டுல நான் பணத்தை போட்டேன்னா இந்த கோல்டு விலை நான் போட்ட பணத்தை விட இறங்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. It's a stable investment. எனக்கு அது வருமானம் தரலனாலும் நான் போட்ட பணம் எனக்கு அப்படியே இருக்கு, அப்படி லாஸ் ஆகல அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்பாக்சன்.
ஒரு கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர் பொறுத்தவரையில கோல்டு தான் அவங்க ப்ரிஃபர் பண்றாங்க rather than mutual fund அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா,
சில டேட்டா கூட இருக்கு சார். இப்போ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில இந்தியால ஒரு 5 கோடி பேர் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றாங்கன்னு சொல்றாங்க. அதாவது டோட்டல் பாப்புலேஷன்ல ஒரு 8% தான் நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்டே பண்றோம். மீதி இருக்கக்கூடிய 95% பாத்தீங்கன்னா இந்தியன் ஃபேமிலிஸ் வந்து they trust fixed deposit. Fixed deposit தான் அவங்களுடைய ப்ரையாரிட்டி இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடா வச்சிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்?
அக்சசபிலிட்டி. இப்போ இந்த 5 கோடி பேர் நீங்க சொல்றீங்க, இவங்க எல்லாமே tier 1 cities, tier 2 cities இங்க இருக்கிறவங்க தான். இன்னும் கிராமங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டு போய் சேரவே இல்லை. இப்போ கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு கிராமத்துல இருக்கிறவருக்கு ஒரு பேங்க்குக்கு போறாரு, நான் வந்து 100 ரூபா போடுறேன், ஒரு வருஷ கடைசியில எனக்கு 107 ரூபா வருது. அவருக்கு அது ரொம்ப சிம்பிள் கால்குலேஷன். ஒரு பேங்க்ல சொல்றாங்க, நீ 100 ரூபா போடு, ஒரு வருஷம் வெயிட் பண்ணு, நான் உனக்கு 107 ரூபா தரேன். There is no complexity in that. So பணத்தை போடுறாங்க. இப்ப அதுவே இப்போ ஒருத்தர் இப்ப பேங்க்ல இருந்து ஒருத்தருக்கு மார்க்கெட்டை பிச் பண்றாருன்னு வச்சுக்கோங்க, ஏகப்பட்ட காம்ப்ளெக்சிட்டிஸ் வரும். நீங்க பணத்தை போடுங்க, மார்க்கெட் ஏறும்போது உங்க காசு ஏறும், மார்க்கெட் இறங்கும் போது உங்க காசு இறங்கும். இப்படியெல்லாம் போட்டு அந்த மார்க்கெட்டோட சுச்சுவேஷன் அது இதுன்னு எல்லாத்தையும் சொல்லி அவரை குழப்பி விட்டா it will never happen. ரெண்டாவது, டிமேட் அக்கௌண்ட் ஆக்சசபிலிட்டி சொன்னேன் இல்லையா, it is not accessible to all the villages. India வந்து பிரைமரி அக்ரிகல்ச்சரல் country. பிரைமரியா பார்த்தீங்கன்னா ஆர்கனைஸ்ட் லேபர்ல இருக்கிறவங்களால மட்டும்தான் இப்போ அதுக்கான ஆக்சசபிலிட்டி உங்களுக்கு கிடைக்குது. ஒரு மொபைல் ஸ்மார்ட் போனை எடுத்து தாராளமாக அவங்க போடலாம். நிறைய நியூஸ் பார்க்குறாங்க, இன்ஸ்டாகிராம் பார்க்குறாங்க, ரீல்ஸ் பார்க்குறாங்க, அவங்களுக்கு புரியுது, யூடியூப் பார்க்குறாங்க, ஒரு மார்க்கெட் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, ஷேர் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறது ஓரளவுக்கு அவங்களுக்கு புரியுது. அப்படி புரியலனாலும் மிஸ்டர் எக்ஸ் இதை வாங்க சொன்னாங்க, மிஸ் ஒய் இதை வாங்க சொன்னாங்க அப்படின்னு வாங்கிடுறாங்க. வேறஸ் அன்ஆர்கனைஸ்ட் செக்டார்ல வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த ஆக்சசபிலிட்டி இல்லை. என்னதான் அவங்க ஸ்மார்ட் போன் வச்சிருந்தாலும், ஸ்மார்ட் போனோட பெனிட்ரேஷன் கிராமங்கள் வரைக்கும் போனாலும், இந்த ஸ்மார்ட் போனுக்கு உள்ளார இருக்கிற விஷயங்கள் எத்தனை பேரால ஆக்சஸ் பண்ண முடியுது அப்படிங்கிறத பொறுத்து தான் நெக்ஸ்ட் மியூச்சுவல் ஃபண்டோட அந்த பெனிட்ரேஷன் இருக்கும்.
சார், இப்போ ஃபண்ட் சூஸ் பண்றதுல கூட சில பேருக்கு சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதுல இன்னும் ஒரு டீட்டெயில்டா கூட என்கிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு. அதாவது இப்போ நம்ம ஏற்கனவே பேசுற மாதிரி இந்தியாவில் வந்து ஒரு 45 அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ் இருக்கு. ஒரு 1386 ஸ்கீம்ஸ் கிட்ட அவங்க வச்சிருக்காங்க அப்படின்றாங்க. இதுல வந்து டாப் 3ன்னு பாத்தீங்க அப்படின்னா ஐசிஐசிஐ ப்ரூடென்ஷியல் மியூச்சுவல் ஃபண்ட், அவங்க கிட்டத்தட்ட ஒரு 280 ஸ்கீம்ஸ் வச்சிருக்காங்க. அவங்க தான் one of the largest AMC அப்படின்றாங்க. அப்புறம் ஆதித்யா பிர்லா சன்லைஃப் வந்து ஒரு 249 ஸ்கீம்ஸ் வச்சிருக்காங்க. ஆக்சிஸ் வந்து ஒரு 237 ஸ்கீம்ஸ் வச்சிருக்காங்க. இப்போ ஒரு லார்ஜஸ்ட் இல்லை வந்து ஒரு லார்ஜ் ஏஎம்சியில தான் நம்ம வந்து ஸ்கீம்ஸை சூஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணணுமா, இல்லை நம்ம புதுசாக வந்திருக்கக்கூடிய ஏஎம்சியில கூட நம்ம வந்து ஸ்கீம்ஸ் வந்து சூஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலாமா?
எதுல வேணாலும் நாம சூஸ் பண்ணலாம்,
எது லாபம் தரும், எது அதிகமான ரிட்டர்ன் தரும்ன்றதான் கேள்வி.
Depends on the fund.
Okay
இப்போ 250 ஃபண்டு வச்சிருக்காங்க, which is so complicated. இப்போ ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் சைட்டுக்குள்ளார போனாலோ இல்லை ஆதித்யா பிர்லா சைட்டுக்குள்ளார போனாலோ நிறைய டேட்டா இருக்கு, குழப்பம். People need someone or something to tell them, இத்தனை ஃபண்ட் இருக்குப்பா, ஓகே, உன்னோட ரெக்குவயர்மெண்ட் இது, அதனால இந்த ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணு அப்படிங்கிற ஒரு சிம்பிளிசிட்டி வர்ற வரைக்கும். இந்த சிம்பிளிசிட்டி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எல்லா அக்கௌண்ட்லயும் வச்சிருக்காங்க. But what are they doing? அந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாம் எவ்வளவு உங்களுக்கு லாபம் வருது, எவ்வளவு உங்களுக்கு கமிஷன் வருதுங்கிற பேசிஸ்ல தான் they are now sending the funds. இந்த ஃபண்டெல்லாம் வாங்குங்க அப்படின்னு சொல்றாங்க. பட் என்னைக்கு இன்வெஸ்டார் பேஸ்டு, இன்வெஸ்டாருக்கு இந்த ஃபண்டு தேவை, அவரோட எதுக்கு இந்த ஃபண்டு தேவை அப்படின்னு வரும்பொழுதுதான் உங்களுக்கு அந்த சிம்பிளிசிட்டி வரும். Then only you can calculate. ரெண்டாவது, இத்தனை ஃபண்டை பார்த்தீங்கன்னாலும் உங்களுடைய லைஃபுக்கு உங்க ரிஸ்க் ஆப்படைட்டுக்கு எந்த ஃபண்டு உங்களுக்கு செட் ஆகும் அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். அதுதான் டாப் மோஸ்ட் ப்ரையாரிட்டி. என் வயசு இவ்வளோ, நான் வந்து ஹை ரிஸ்க் எடுக்கிறவரா இல்ல மீடியம் ரிஸ்க் எடுக்கிறவரா இல்ல லோ ரிஸ்க் எடுக்கிறவரா, இதை ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணணும். இதை முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் எத்தனை பர்சன்டேஜ் நான் வந்து மார்க்கெட்ல போடணும் அப்படிங்கறத டிசைட் பண்ணணும். டிசைட் பண்ணிட்டு எத்தனை பர்சன்டேஜ் இருக்கோ அதை ரெண்டாவோ மூணாவோ பிரிச்சு அதுல இன்வெஸ்ட் பண்ணணும். அதுல உங்களுக்கு மிட் கேப்ல, ஸ்மால் கேப், இப்போ இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த ஏஎம்சியா இருந்தாலும் உங்களுக்கு ஒரே ரிட்டர்ன்ஸ் தான், சேம் பர்சன்டேஜ் ஆஃப் ரிட்டர்ன்ஸ்.
இண்டெக்ஸை பொறுத்தவரையில்.
இண்டெக்ஸ் அது ஸ்மால் கேப் இண்டெக்ஸா இருக்கட்டும், இல்ல மிட் கேப் இண்டெக்ஸா இருக்கட்டும், இல்ல லார்ஜ் கேப் இண்டெக்ஸா இருக்கட்டும். Investment is not complicated.
இப்போ ஃபண்ட் ஹவுஸ் வந்து பெரிய ஃபண்ட் ஹவுஸா இருக்கு, பெரிய ஏஎம்சிஸா இருக்காங்க, லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் மணி வந்து அவங்க ஹேண்டில் பண்றாங்க. இதெல்லாம் பேஸ் பண்ணி நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்றதை தாண்டி நம்ம வந்து அந்த ஃபண்டோடைய பெர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமா, அந்த ஃபண்டோட performance. But even though past performance will not guarantee the future performance அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் தாரக மந்திரம். பட் இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு இந்த மேனேஜர் வந்து இந்த ஃபண்ட் மேனேஜர் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நாம இன்வெஸ்ட் பண்ண வேண்டி இருக்கு. ப்ராக்டிக்கலா அதுதான் சுச்சுவேஷன் இப்போதைக்கு.
ஸோ இப்போ அதுக்கு நம்ம எவ்வளோ காலம் எடுத்துக்கலாம் சார்? இப்போ ஒரு 5 இயர்ஸை நம்ம வந்து ஒரு காலமாக எடுத்துக்கலாமா, இல்லை ஒரு 10 இயர்ஸோடைய பெர்ஃபார்மன்ஸ் நம்ம பார்க்கணுமா?
எப்பவுமே லாங் டேர்ம், அதாவது 5 இயர்ஸ் அவங்க தர்றது மேக்சிமம் 5 இயர்ஸ் வரைக்கும் தான் தருவாங்க. 1 இயர், 3 and 5, இது மூணு தான் அவங்க தருவாங்க. ஸோ நீங்க 5 இயர்ஸ் ரிட்டர்ன்ஸை பாருங்க, அதுதான் உங்களுக்கு long term returns. So maximum பீரியட்ல எவ்வளவு ரிட்டர்ன்ஸ் அது தந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி இன்வெஸ்ட் பண்ணலாம்.
நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க சார், ரொம்ப நன்றி.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.